அண்ணா வணக்கம். ஓ வணக்கம் அண்ணா. ஓ கார் அவசரமாக திருத்தணும் அண்ணா. ஃபேமிலியை கூட்டிட்டு லூட்ஸுக்கு போனோம். இப்போவும் குழந்தைகளுக்கு வந்து வேக்கன்ஸுக்கு எங்கேயும் கூட்டு போகல. ஸோ அதனால் எந்த இடத்துலையும் நம்பி விட இயலாது. உங்களை தான் நம்பி வந்திருக்கோம். ஸோ அவசரமாக கார் பார்த்துட்டு தர்றீங்களாண்ணா? நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். உங்கள் காருக்கு எல்லா வேலையும் இங்கேயே செஞ்சு தரலாம். கடந்த 40 வருஷமாக ஏடி மோட்டார் கேரேஜ் இருக்குது. ஸோ அவ்வளோ தரமையான சர்வீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நம்பி விடலாம். உங்கள் காரை விட்டால் பாருங்கள், இங்கே அவ்வளோ வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி அவசரத்தில் லூட்ஸுக்கு போகிறபடியாக உங்களுக்கு வந்து அவசரத்தில் வேலை முடிச்சு தரோம். எல்லாருக்கும் நன்றி. Jiboombaa. பிடி கேரேஜ் மோட்டார் சர்வீஸ் வந்து கடந்த 40 வருஷமாக சர்வீஸ் வழங்கி கொண்டிருக்கு. காரில் எந்த மாடல் காராக இருந்தாலும், போஸ்ட் காராக இருந்தாலும், எந்த காராக இருந்தாலும் அப்படி ஒரு சர்வீஸ் வழங்கி கொண்டிருக்கு. அந்த டைமில் அந்த டேட்டில் உங்களுக்கு கார் ரிவர்ஸ் தரும். நீங்கள் தர அன்புக்கு மிக்க நன்றி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Jiboombaa.